ஜெயம் ரவியும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு தான் வராரு. பட் படம் வெளியாகும் போது தான் வந்துட்டு அந்த எதிர்பார்ப்பு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் ஆகாது, அந்த அளவுக்கு வந்து தோல்வி ஆகிரும். ஸோ எப்படி இருந்தாலும் வந்துட்டு அடுத்தடுத்த திரைப்படங்களோட வேலையை வந்துட்டு அவங்க ஆரம்பிச்சு போய்கிட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவரோட ரீசெண்ட் டைம்ல வந்துட்டு சிபி சக்கரவர்த்தியோட ஒரு திரைப்படம் வந்துட்டு பண்ண போறாரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருந்துச்சு. அண்ட் இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இன்னொரு திரைப்படத்தை பற்றின அப்டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன திரைப்படம் அப்படின்றது தெரியல, பேச்சுவார்த்தை வந்து போய்கிட்டு இருக்கு. டைரக்டர் கூட இவங்க தான் அப்படின்னு ஃபைனல் பண்ணல, கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட்டும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியோட நெக்ஸ்ட் திரைப்படம் ஒன்று வெற்றிமாறன் இயக்க போறாரு, இல்லைன்னா கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்க போறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் கூட்டணியில வந்துட்டு இன்னொரு திரைப்படம் பண்ண போறாங்க, அதுவும் வேற ஒருத்தரை வச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் இப்படி ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஸோ வெற்றிமாறன் அண்ட் கௌதம் வாசுதேவ் மேனன் இவங்க ரெண்டு பேர்த்துல யாரு ஜெயம் ரவியோட நெக்ஸ்ட் திரைப்படத்தை இயக்க போறான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நடிகை sai pallavi ரொம்ப கோபமா அவங்களோட சோஷியல் மீடியால பாத்தீங்கன்னா ஒரு பதிவை வந்து போட்டிருந்திருப்பாங்க. அதாவது அவங்க ஹிந்தியில சீதையா நடிச்சிட்டு வராங்க. அந்த ஒரு திரைப்படத்துக்காக நம்ம sai pallavi வந்துட்டு எந்த ஒரு ஹோட்டல்லையும் போயிட்டு அசைவ உணவுகளை சாப்பிடல, சைவம் மட்டும் தான் சாப்பிட்டுட்டு வராங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து பிரபல பத்திரிகையில வந்துட்டு வெளியாகிருக்கு. இதை பார்த்த நம்ம sai pallavi ரொம்ப காண்டாகிட்டாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் பார்த்துட்டே தான் வாரேன், ரொம்ப நாளா என்னை பத்தி நிறைய ரூமர்ஸ் வந்து பரவுது, இருந்தாலும் நான் வந்துட்டு அமைதியா போனேன். ஆனா இந்த மாதிரி வந்து பொய்யான தகவல்கள் வரப்போ என்னால வந்துட்டு எப்பவும் வாய் மூடிட்டு இருக்க முடியாது, அமைதியா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு தொடர்கதையாவே ஆகிட்டு போகுது. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு ரூமர்ஸ் வந்து பரவிக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து கோவமாகிட்டு இருக்காங்க. என்னோட படங்கள் ரிலீஸ் இல்லைன்னா அறிவிப்பு வரும்போது என்னோட கேரியர்ல வந்து முக்கிய நேரங்கள்ல வந்து இப்படிப்பட்ட வதந்தி எல்லாம் வெளியாகிட்டு இருக்கு, இது சரிப்பட்டே வராது, இது மாதிரி பொய்யான செய்தியோ கிசு கிசுவோ இனிமேல வந்து வெளியே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் சட்டப்படி தான் வந்துட்டு இதுக்கு ரியாக்ட் பண்ணுவேன், இதுக்கப்புறம் சட்டப்படி தான் நான் வந்துட்டு இதுக்கெல்லாம் பதிலடி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சும்மா இருந்தவங்கள சீண்டி சீண்டி சொரிஞ்சு விடுறது தான் இந்த பத்திரிகையாளர்களோட வேலையாவே போயிடுச்சு. நம்ம சூர்யாவோட நாற்பத்தி அஞ்சாவது திரைப்படத்தை ஆர்ஜே பாலாஜி வந்து இயக்குறாரு. ஸோ இந்த திரைப்படத்துல நிறைய குளறுபடிகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது தெரியும் எல்லாருக்கும். ஏன்னா ஆரம்பிச்சதுமே ஏ ஆர் ரஹ்மான் வந்து விலகிட்டாரு, இசையமைப்பாளராக இருந்தாரு, சாய் அபியங்கர் வந்துட்டு அடுத்ததா போட்டிருக்காங்க. அண்ட் இந்த நிலையில பாத்தீங்கன்னா திரைப்படத்துல முக்கியமான ஒரு கேரக்டர் பிளே பண்றதுக்கு நம்மளோட மக்கள் செல்வனான விஜய் சேதுபதி கிட்ட வந்துட்டு பேச்சுவார்த்தை அடிப்படுதான். என்ன இருந்தாலும் விஜய் சேதுபதி பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல சொல்லியிருந்திருப்பாரு, நான் வந்துட்டு இந்த கேமியோலாம் பண்ண மாட்டேன், அண்ட் அது கூடவே வில்லன் கேரக்டர் நோ சான்ஸ், நான் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நான் திரைப்படத்துல வில்லனா நடிக்க போயிட்டு நிஜ லைஃப்லயும் நான் வந்துட்டு மத்தவங்களுக்கு எதிரி மாதிரி ஆக வேண்டியதா இருக்கு. ஸோ வேணாம், அது வந்துட்டு நிஜ லைஃப்ல ஒரு சிலரோட எனக்கு வந்துட்டு மனக்கசப்பை ஏற்படுத்துது. அதனால இதுக்கப்புறம் நான் வந்து வில்லன் கேரக்டர்லாம் ப்ளே பண்றது இல்ல அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ நான் இனி ஹீரோவா மட்டும் தான் நடிக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த திரைப்படத்துல அவர் வந்துட்டு ஒரு முக்கியமான கேரக்டர் ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ஜே பாலாஜி வந்து கூப்பிட போறாரு. பேச்சுவார்த்தை அடிபட்டுட்டு தான் இருக்கு, போய்கிட்டு தான் இருக்கு. விஜய் சேதுபதி என்ன சொல்வாரா இருக்கும்? ஆல்ரெடி பிக் பாஸ் வேற அவர் தான் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. ஸோ விஜய் சேதுபதி என்ன முடிவு எடுப்பாரு? இந்த திரைப்படத்துல நடிப்பாரா நடிக்க மாட்டாரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.